குழாய்க்கு அஞ்சலி, நிர்வாகத்திற்கு சாட்டை. தாகத்தில் தவிக்கும் பெண்களின் நூதனப் போராட்டம். வணக்கம். தண்ணீர் விட்டால்தான் பயிர் வளரும். ஆனால் கண்ணீர் விட்டால்தான் நிர்வாகம் கண் திறக்கும் போலிருக்கிறது. குடிநீர் கேட்டு ஓய்ந்து போன மக்கள் இறுதியில் குடிநீர் வராத குழாய்க்கே கண்ணீர் அஞ்சலி செலுத்திய அவல சம்பவம் Kanyakumari யில் அரங்கேறியுள்ளது. 8 மாதங்களாக தொண்டையை நனைக்க துளி நீரின்றி தவிக்கும் ஒரு கிராமத்தின் வேதனைக் குரல் இது. விரிவான செய்திகளை பார்க்கலாம். Kanyakumari மாவட்டம் Nullivilai பேரூராட்சி. இங்குள்ள கொன்னக்குழிவிளை கிராமம்தான் இன்று தாகத்தின் பிடியில் சிக்கித் தவிக்கிறது. குறிப்பாக 13, 14 மற்றும் 15வது வார்டு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கடந்த ஒன்றல்ல, இரண்டல்ல, முழுமையாக 8 மாதங்களாக குடிநீர் விநியோகிக்கப்படாமல் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். பலமுறை கோரிக்கை விடுத்தும் செவிசாய்க்காத பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி பெண்கள் இன்று கையில் எடுத்த ஆயுதம் காலிக்குடங்கள். ஆனால் இது வழக்கமான சாலை மறியல் அல்ல. தங்களின் வாழ்வாதாரமான குடிநீர் குழாய் இருந்தும் பயனற்று போய்விட்டதே என்ற விரக்தியில் அந்த பொது குழாய்க்கு மாலை அணிவித்து, ஊதுபத்தி கொளுத்தி, மெழுகுவர்த்தி ஏற்றி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி ஒப்பாரி வைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உயிர் காக்க வேண்டிய குழாய் இன்று உயிரற்ற ஜடமாக நிற்கிறது என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்த இந்த நூதன போராட்டம் காண்போரை கலங்கச் செய்துள்ளது. பேரூராட்சி நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டித்து விண்ணதிரும் கோஷங்களை எழுப்பிய அப்பகுதி பெண்கள் தங்கள் தாகத்தை தீர்க்க உடனடி தீர்வு வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். நிர்வாகத்தின் மெத்தன போக்கிற்கு இதைவிட ஒரு சவுக்கடி தேவையா என்ன? அடிப்படை தேவையான குடிநீருக்காக தாய்மார்கள் வீதிக்கு வந்து குழாய்க்கு அஞ்சலி செலுத்தும் இந்த அவல நிலை மாறுமா? Nullivilai பேரூராட்சி நிர்வாகம் இனியாவது கண் விழிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு 8 மாத கால தாகத்தை தணிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
எங்க ஊர்ல வந்து கொன்னக்குழிவிளை Nullivilai பஞ்சாயத்துல 13, 14வது வார்டு, 15வது வார்டு, இந்த 3 வார்டுலையும் மாட்டு தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 8 கால மாதமாகட்டு தண்ணி கிடையாது. ஆனா கொன்னக்குழிவிளையில மட்டுமே 5 டேங்க் இருக்கு. 1 லட்சம், 15 லட்சம், 15, 15,000 அப்படி 5 டேங்க் இருந்தும் கொன்னக்குழிவிளைக்கு தண்ணி கிடையாது. ஆனா அடுத்த ஊருக்கு தண்ணி போய் அது எங்க போகும்னு தெரியாது. அதிகாரிகள்கிட்ட கேட்டா அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னாக்கி, நான் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி பஞ்சாயத்துல பேசினேன். சோனல் மேடத்திட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மேல் அதிகாரிகள்ட்ட நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நீங்க அவங்கள வச்சு பாத்துருங்க. எந்த ஆக்ஷன் சொன்னாலும் ரெகுலர் வீடியோட்ட பேசிருக்கேன், சோனல்கிட்ட பேசிருக்கேன், ஏபிஓ மேடத்திட்ட பேசிருக்கேன், தக்கலை ஏபிஓட்ட பேசிருக்கேன். எல்லாருமே என்ன உடனே உடனே சொல்லுவாங்க. யாருமே எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஆனா மக்கள் நம்மகிட்ட கேட்கும்போது நாளைக்கு இன்னைக்கு வந்துடுறேன் அவைய சொல்ல பதில தான் சொல்லும். ஆனா இது 15 நாளையில பண்ணி தரேன்னு சொன்னாங்க ஏற்கனவே வீடியோ, பஞ்சாயத்து வீடியோ.
15 நாள் கழிச்சு கேட்டாச்சுன்னா உங்களுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனா எந்த ஆக்ஷனும் கிடையாது. ஆனா நாங்க இன்னைக்கு இந்த நெல்லிக்கு பொது நெல்லிக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி மாலையும் சாம்பிராணியும் மூலத்தையும் கோத்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி. ஆனா இதுல பெரிய பிரச்சனை என்ன, 15வது வார்டு கொன்னக்குள்ள மக்களுக்கு தான் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை. அதை வந்து இந்த தமிழ்நாடு அரசு உடனே எங்களுக்கு அதை செய்து தரணும்.